Hello everybody, I am Naveenkumar. Thalapathi Vijay அவர்களுக்கு ஒய் கேட்டகரி செக்யூரிட்டி கொடுத்துருக்காங்க. அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்டே கொடுத்துருக்காங்க. இந்த ஒய் கேட்டகரி செக்யூரிட்டின்னு என்னன்னா, இந்தியாவிலேயே மிகப்பெரிய விஐபிஸ் மட்டும்தான் இந்த செக்யூரிட்டி கொடுப்பாங்க. அதாவது அதிகமான அச்சுறுத்தலும் எதிர்ப்பும் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு தான் இந்த செக்யூரிட்டி கொடுப்பாங்க. நம்மள ஒருத்தர் எதிர்க்கிறாங்கன்னா நம்ம சரியான பாதையில தான் போறோம் அப்படின்னு thalapathi vijay அவர்களே சொல்லியிருப்பார். அப்ப அவரோட அரசியல் பயணம் அப்படிங்கிறது சரியான பாதையா தான் இருக்கும், அதுக்கு மாற்று கருத்தே இல்லை. அது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஐபிஸ் கொடுக்கக்கூடிய செக்யூரிட்டியில கேட்டீங்கன்னா இப்படியெல்லாம் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பீங்க. இந்த விஐபி கூட செக்யூரிட்டியில நினைக்கிறப்போ நம்மளும் ஒரு விஐபியா இருந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணும். நான் சொல்ற விஐபி வேற, நீங்க நினைக்கிற விஐபி கிடையாது. vijay அவர்களுக்கு இப்போ மினிஸ்ட்ரி ஆஃப் கேம் அப்பர்ஸ் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்டே கொடுத்திருக்காங்க. அதுல ஒய் கேட்டகரி கொடுத்திருக்காங்க. இந்த கேட்டகரியில மொத்தம் ஆறு கேட்டகரி இருக்குது. இதுல X, Y, Y plus, G, G plus, S P G அப்படின்னு மொத்தம் ஆறு கேட்டகரி இருக்குது. அதுல ஃபர்ஸ்ட் இந்த எக்ஸ் கேட்டகரியில இரண்டு ஸ்பெஷல் பிஎஸ்ஓ பாதுகாப்புக்கு கொடுப்பாங்க. இந்த கேட்டகரி யாரு கொடுப்பாங்கன்னா, ஒரு அரசியல் செல்வாக்குல இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏக்கோ இல்ல எம்பிக்கோ இல்ல ஒரு நடிகரா இருக்கக்கூடிய சினிமா துறையில் இருக்கக்கூடிய யாரா இருந்தாலும் சரி, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அச்சுறுத்தலா இருக்குது அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க ஸ்டேட்ல கம்ப்ளைண்ட் பண்ணி இந்த எக்ஸ் கேட்டகரியை வாங்கிக்கலாம். இந்த எக்ஸ் கேட்டகரியில பிஎஸ்ஓ அப்படின்னு தனிப்படை அமைச்சு ரெண்டு போலீஸ் பாதுகாப்போட அனுப்பிச்சு வைப்பாங்க. இல்ல எங்களுக்கு லோக்கல் போலீஸும் சப்போர்ட்டுக்கு வேணும் அப்படின்னா கூட அதையும் கேட்டு நம்ம வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம vijay அவர்களுக்கு கொடுத்த கேட்டகரி ஒய் கேட்டகரி. இந்த கேட்டகரியில மொத்தம் எட்டு பேர் இருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் ஸ்பெஷல் கமாண்டரா இருப்பாங்க, மீதி ஆறு பேர் லோக்கல் போலீஸா இருப்பாங்க. இந்த ரெண்டு பேர் இருப்பாங்கன்னு சொன்னீங்களா, இவங்க பன்னெண்டு மணி நேரம் ஷிஃப்ட் மாத்தி மாத்தி பாத்துக்குவாங்க. இவங்க கூடயே தான் டிராவல் பண்ணுவாங்க. மீதி ஆறு பேர் லோக்கல் போலீஸா தான் இருப்பாங்க. இவங்களுக்கு டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் இவருக்கு பாதுகாப்புக்கு தான் இருப்பாங்க. இது அந்த ஒய் கேட்டகரி. vijay அவர்கள் கட்சி மீட்டிங்கு போனாலும் சரி, இல்ல மக்களை சந்திக்க போனாலும் சரி, இல்ல அவர் வீட்லயே இருந்தாலும் சரி, இந்த எட்டு பேர் அவருக்கு பாதுகாப்பா இருப்பாங்க. அதையும் மீறி நான் அவர் வந்து போட்டோ எடுக்க போகணும், இல்ல அவரை பார்க்கணும் அப்படின்ட்டு போறதுக்கு வாய்ப்பே இல்லை. இல்ல என்ன பார்த்தே தான் ஆகணும் அப்படின்னு நினைச்சு யாராவது போனா கூட கண்டிப்பா அப்பாயின்மெண்ட் வேணும். அந்த அப்பாயின்மெண்ட் இருந்தா கூட நீங்க அவரை பார்க்க போறீங்கன்னா இந்த எட்டு பேரும் கம்பல்சரி அவர் கூட இருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்துல அவரை பார்க்கறது வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. அது மட்டும் இல்லாம vijay அவருடைய பாதுகாப்பு கருதி வெப்பன்ஸ் வச்சிருப்பாங்க. வெப்பன்ஸ் அப்படின்னா நீங்க நினைக்கிற வெப்பன்ஸ் கிடையாது, நான் சொல்றது கன், துப்பாக்கி, அந்த வெப்பன்ஸ் வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம vijayக்கு எதுக்குப்பா இவ்வளவு பாதுகாப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு தலைவர், அரசியல் தலைவர், தவெக கட்சியோட தலைவர். அப்படிங்கிற பட்சத்துல இவருக்கு பாதுகாப்பு அப்படிங்கிறது கம்பல்சரி வேணும். ஏன்னா எந்த நேரத்துல என்ன வேணா நடக்கலாம், எங்கிருந்து வேணா ஒரு அச்சுறுத்தல் வரலாம். அப்படிங்கிற பட்சத்துல இவருக்கு இவ்வளவு ஒரு செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. சரிப்பா, vijayக்கு அப்படி என்னப்பா அச்சுறுத்தல் இருக்க போகுது, எதுக்குப்பா இந்த ஒய் லெவல் கேட்டகரி எல்லாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு vijay அவர்கள் பொது மேடைகளில் பேச போறார் அப்படின்னா அந்த பொது மேடையில இவருக்கு யாராவது ஒருத்தர் தாக்குதல் நடத்திட்டாங்கன்னா அது சட்ட ஒழுங்கை சுட்டி காட்டும் அப்படின்னு தான் அரசியல் கட்சி தலைவர்களுக்கு இந்த பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அதனாலதான் இவருக்கு இந்த ஒய் லெவல் கேட்டகரியும் கொடுத்துருக்காங்க. இந்த போலீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எட்டு பேரும் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் இவருடைய பாதுகாப்பு கருதி கூடவே தான் இருப்பாங்க. இவர்களுடைய மாத செலவு அப்படின்னு பாக்குறப்ப பன்னெண்டு லட்சம். அது மட்டும் இல்லாம தங்களுடைய சேஃப்டிக்காக புல்லட் ப்ரூஃப் கார்ஸும் வேணும்னா வாங்கிக்கலாம். இவங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் அந்த காரை வந்து வாங்கலாம், வாங்கிக்கலாம், வேண்டாம்னாலும் விட்டுறலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்ததா இந்த ஒய் பிளஸ் கேட்டகரி. இந்த கேட்டகரியில மொத்தம் பதினோரு பேர்கள் பாதுகாப்பு கொடுப்பாங்க. இப்ப vijay அவர்களுக்கு கொடுத்தது எட்டு பேர், அது ஒய் கேட்டகரி. இந்த ஒய் பிளஸ் கேட்டகரியில மொத்தம் பதினோரு பேர் கொடுப்பாங்க.
நாளைக்கு ஃபியூச்சர்ல வந்து vijay அவர்களுக்கும் எனக்கு இன்னும் பாதுகாப்பு வேணும், எனக்கு அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு நினைச்சாருன்னா இவர் இந்த ஒய் பிளஸ் கேட்டகரியை கேட்டு வாங்கிக்கலாம். அதுக்கு ஒரு ஆறு மாசம் டைம் ஆகும். அதுக்கப்புறம் இந்த ஒய் பிளஸ் கேட்டகரி கொடுத்துருவாங்க. இந்த கேட்டகரி நம்ம வேணுங்கிற பட்சத்துல கவர்மெண்ட் பர்மிஷனோடய இவர் வாங்கி இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு, இந்த ஒய் பிளஸ் கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு புல்லட் ப்ரூஃப் கார்ஸ் ரெண்டு கொடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட மாத செலவு அப்படின்னு பாக்குறப்ப பதினாறு லட்சம். அடுத்ததா இந்த ஜி கேட்டகரி. இந்த கேட்டகரியில மொத்தம் இருபத்தி ரெண்டு போலீஸ்கள் பாதுகாப்பு கொடுப்பாங்க. அதுல முக்கியமா அஞ்சு பேர் ஸ்பெஷல் பாதுகாப்பு போலீசர் கமாண்டரா இருப்பாங்க. மீதி பதினேழு பேர் லோக்கல் போலீஸா இருப்பாங்க. இந்த பாதுகாப்பு இது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா பாபா ராம்தேவ் இவருக்கு கொடுத்துருக்காங்க. இவருடைய அச்சுறுத்தல் இருக்குது, பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி இவருக்கு இந்த பாதுகாப்பு கொடுத்துருப்பாங்க. இதுக்கு மாத செலவு அப்படின்னு பாக்குறப்ப இருபத்தி நான்கு லட்சங்கள். அடுத்ததா இந்த ஜி பிளஸ் கேட்டகரி. இந்த கேட்டகரி மொத்தம் நம்ம இந்தியாவுல ஐம்பத்தோரு பேருக்கு கொடுத்துருக்காங்க. இதுல மொத்தம் ஐம்பத்தஞ்சு பேர் பாதுகாப்பு இருப்பாங்க. அதுல பத்து பேர் ஸ்பெஷல் என்எஸ்ஜி கமாண்டர். இவங்களோட வேலையே இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதா. இது யாருக்கு கொடுத்துருக்காங்க? நம்ம சீஃப் மினிஸ்டர் அவருக்கு கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு அஞ்சு வாகனங்கள் புல்லட் ப்ரூஃப் காருக்கு பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாதுகாப்புக்காக. இவங்களோட மாத செலவு அப்படின்னு பாக்குறப்ப முப்பத்தி ஐந்து லட்சம். அடுத்ததா இந்த பிஎஸ்ஜி இந்த கேட்டகரி யாருக்குன்னா இந்தியாவிலேயே இருக்கிறதுலே அதிக பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய கேட்டகரி இந்த கேட்டகரி தான். இந்த கேட்டகரி யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா நம்ம பிரைம் மினிஸ்டர் இவருக்கு தான் கொடுத்துருக்காங்க. மொத்தம் மூவாயிரம் போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. இவங்களோட வேலையே பிரைம் மினிஸ்டர் பாதுகாக்கிறது தான். இவருக்கு கார் பாதுகாப்பு அப்படின்னு பார்த்தோம்னா குறைஞ்சபட்சமே ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு கார்கள் இருக்கும். இது எல்லா காருக்குமே புல்லட் ப்ரூஃப் கார்கள் தான். இங்க யாருமே பாத்தீங்கன்னா இவர் அவ்வளவு சீக்கிரம் வந்து இவர் பக்கத்துல போக முடியாது. இவரை சுத்தி கொஞ்சம் மூவாயிரம் பேர் பாதுகாப்புக்கு இருப்பாங்க. அதுலயும் முக்கியமா ஸ்பெஷல் கமாண்டர்கள் ஒரு முப்பது நாற்பது பேர் இவரை சுத்தி இருப்பாங்க. இவர் ஒரு கார்ல போறாருன்னா இவருக்கு முன்னாடி ஒரு நாலு கார் போகும், பின்னாடி ஒரு நாலு கார் போகும். அந்த அளவுக்கு ஃபுல் சேஃப்டியில தான் இவரை கூட்டிட்டு போவாங்க. இவங்களுடைய வருட செலவு அப்படின்னு பாக்குறப்ப ஐநூத்தி இருபத்தி எட்டு கோடி. இதுதான் அந்த ஆறு கேட்டகரி. இதுல நம்ம thalapathi vijay அவர்களுக்கு கொடுத்தது ஒய் கேட்டகரி. இந்த கேட்டகரியில அவர் கொடுத்திருக்காங்க. மொத்தம் எட்டு போலீஸ்கள் பாதுகாப்பு கொடுத்திருக்காங்க. எனிவே இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் சொல்லுங்க. Miss you all, take care, bye.